வணக்கம், என் பெயர் தீப்ஷிகா. நான் சவுதியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வெண்புள்ளி வந்தபோது நான் பதறி போயிட்டேன். நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே ஆடி போயிடுச்சு. அது என்னன்னு முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என் உடம்புல நிறைய இடத்துக்கு பரவிடுச்சு. எந்த டாக்டர்ஸை கேட்டாலும் அவங்க இது நோயே இல்லை, அதனால எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வெளியே போகும்போது எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. அப்போல்லாம் நான் எப்படா வீட்டுக்கு போய் முடங்கலாம் என்று தோணும். ஆனால் நம்ம முடங்கிட்டோன்னா நம்ம எதிர்காலம் என்ன ஆகுதுங்கிற கேள்வி என்னை தொலைச்செடுத்தது. ஒரு பக்கம் தாழ்வு மனப்பான்மை, இன்னொரு பக்கம் என் எதிர்காலம் என்ன ஆகிறது என்ற கேள்வி என்னை துளைச்சி எடுத்தது. அப்போ தான் எனக்கு வந்து வெண்புள்ளி விழிப்புணர்வு இயக்கத்தோட தொடர்பு கிடைச்சிது. அவங்க வெண்புள்ளியால் உன் எதிர்காலத்தை முடக்க அனுமதிக்காத, சாதிச்சு காட்டுனாங்க. அன்னையிலிருந்து வெண்புள்ளியால் எனக்கு நானே போட்டுக்கொண்ட விலங்கை உடைச்சு வெளி வந்தேன். நீங்களும் வெளியே வாங்க, நம்ம சாதிச்சு காட்டலாம். வணக்கம்.